நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. devotee nation channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். சூரிய பெயர்ச்சி பலன்களை வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. ஒவ்வொரு ராசி வாரியாக ஒவ்வொரு ராசிக்கும் இந்த சூரிய பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். மிதுன ராசிக்காரங்களுக்கான சூரிய பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. இது நாள் வரைக்கும் உங்களுக்கு சூரியன் பத்தாம் இடத்துல இருந்து லாபஸ்தானமான பதினோராம் இடத்துக்கு வராருங்க. இது வந்து ரொம்பவே சூப்பரான அமைப்புங்க. நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முடிவுக்கு வரப்போகுதுங்க. எந்த ஒரு பிரச்சனைனாலும் சாதுரியமா அணுகி அந்த பிரச்சனையை வந்து நீங்க ஈஸியா முடிச்சிருவீங்க. தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்க போகுதுங்க. குடும்பத்தோட ஒரு ஆன்மீக சுற்றுலா போறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. தொழில் மூலியமாக பண வரவு அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கு. அதுவும் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு நாலு ஆறு எட்டு இந்த இடங்கள்ல குரு பார்வைப்படுறது உங்களுக்கு ரொம்பவே சாதகமான அமைப்பா இருக்குங்க. சரிங்க, எங்களுக்கு பண வரவு எப்படிங்க இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ரெண்டாம் அதிபதி சந்திரன், ஒருத்தங்களுக்கு பணம் அப்படின்னா ரெண்டு பதினொன்று இந்த இடங்களை நாங்கள் பார்ப்போம். இரண்டாம் அதிபதி சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றாம் இடத்துல இருக்கார். அப்ப தாயின் மூலியமாக உங்களுக்கு பண வரவு, அம்மா சந்திரன்னா அம்மாங்க, அம்மா வழி சொத்துக்கள் இருந்தாலோ இல்லை அம்மா மூலியமாகவோ உங்களுக்கு பண வரவு வரத்துக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பராக இருக்கு. சந்திரன் அப்படின்னா பயணம்ங்க. தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணம் சக்சஸ் ஆகி அதன் மூலியமாக உங்களுக்கு பண வரவு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் எடுத்திருக்கிறவங்களுக்கு நீண்ட நாளாக பணம் நிலுவையில் இருக்குன்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இப்போ அந்த பணம் வரத்துக்கான சாதகமாக இருக்குங்க. அதே மாதிரி கவர்மெண்ட் சைடில் இருந்தும் உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண வரவு இருக்க போகுது. தந்தை வழி சொத்துக்கள் மூலியமாகவும் உங்களுக்கு பண வரவு அப்படிங்கிறது சூப்பராக இருக்குங்க. திருமணம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா ஏழாம் அதிபதி குரு பன்னெண்டுல இருக்காருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கட்டாயம் நீங்கள் சுப விரயம் பண்ணணுங்கிற ஒரு அமைப்பை கொடுக்குதுங்க. அது எதுக்காக சுப விரயம்? ஏழாம் அதிபதி ஏழாம் இடம் திருமணத்தை குறிக்கக்கூடிய இடம். அப்ப திருமணத்திற்காக சுப விரயம் பண்ணணும் அப்படிங்கிற அமைப்பு உங்களுக்கு ரொம்பவே இந்த சூரிய பயிற்சியில இருக்குங்க. கட்டாயம் உங்களுக்கு திருமணம் ஆகிறதுக்கான ஒரு அற்புதமான காலகட்டம். உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச வாழ்க்கை துணை அமையுங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருந்துச்சு, திருமணம் ஆனவங்க உங்க வாழ்க்கை துணையோடு சேர்ந்து ஒரு தடவை ஒரு மெடிக்கல் செக்கப் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. சரிங்க, எங்களுக்குள்ள கல்யாணம் ஆகி ரொம்ப நாளா குழந்தை இல்லைங்க, எங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குமா அப்படின்னா கட்டாயம் ஒரு டாக்டர்கிட்ட போய் கன்சல்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு மருத்துவ ரீதியாக குழந்தை பிறக்கணும்னு அமைப்பு இருக்குங்க.
நாங்கள் ஃபுல் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டா தான் பிறக்குமா அப்படின்னா இல்லைங்க. போயிட்டு ஒரு கன்சல்ட் பண்ணுங்க, நிறைய பேர்த்துக்கு அதுவே போதும். அதுவே வந்து உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கறதுக்கான ஒரு அற்புதமான ஒரு அமைப்பா இந்த சூரிய பயிற்சி உங்களுக்கு இருக்குங்க. அடுத்து படிப்பு எப்படிங்க இருக்கும் அப்படின்னு கேட்டா நான்காம் இடம் படிப்பை குறிக்கக்கூடிய இடங்க. இந்த மிதுன ராசியில படிக்கக்கூடிய குழந்தைகள் வந்து ரெண்டு மூன்று கலைகளை, நிறைய கலைகளை கத்துக்கக்கூடிய ஒரு யோகம் வந்து இந்த சூரிய பயிற்சி கொடுக்குது. இந்த குழந்தைங்களுக்கு நீங்க ரெண்டு மூணு க கலைகளை கற்றுக் கொடுக்கும் போது ரொம்பவே அந்த குழந்தைகளுக்கு வந்து வாழ்க்கையில ஒரு முன்னேற்றத்துக்கான ஒரு அடித்தளமா இந்த காலகட்டம் வந்து இருக்க போகுதுங்க. அதே மாதிரி போட்டித் தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கும் இந்த சூரிய பயிற்சி ரொம்பவே சூப்பரா இருக்கு. உத்தியோகம் அப்படின்னு சொல்லி எடுத்து பார்த்தோம்னா குருவோட பார்வை பன்னிரெண்டாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்துல படுதுங்க. இது வந்து அற்புதமான அமைப்பு. டிரான்ஸ்ஃபர், நீண்ட நாளாக நான் டிரான்ஸ்ஃபர் கேட்டுட்டே இருக்கேங்க. நான் ஒரு இடத்துல, எங்கள் குடும்பம் ஒரு இடத்துல இருக்கு அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு கட்டாயம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா டிரான்ஸ்ஃபர் கிடைக்குங்க. நீண்ட நாட்களாக தள்ளி போயிட்டு இருந்த ப்ரொமோஷனும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க. அது பன்னிரெண்டாம் இடம் வெளிநாட்டை செல்லக்கூடிய இடம். அங்கே குரு இருக்கிறனால வெளிநாட்டுக்காக போகக்கூடிய ஒரு காலகட்டம். நாங்கள் ரொம்ப நாளாக வெளிநாட்டில் இருக்கோம் உத்தியோக ரீதியாக, ஆனால் எங்களுக்கு அங்கே வந்து பெர்மனன்ட் விசா பிஆர் எங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கும் இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா பிஆர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னாங்க கோர்ட் கேஸ், அதாவது நாங்கள் எந்த தப்புமே பண்ணலைங்க, ஆனால் தேவையில்லாமல் ஒரு கேஸில் போய் மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த சூரிய பயிற்சியில் நீங்கள் கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்குகள்ல இருந்து வெளிவரத்துக்கான ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்குங்க. இந்த காலகட்டத்தை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அடுத்து எங்கள் தொழில் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா நீங்கள் வெளிநாட்டில் போய் தொழில் பண்ணக்கூடிய அமைப்பு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. தொழில் ரீதியாக லோன் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரான காலகட்டம். தொழில் ரீதியாக எந்த முடிவு எடுக்கிறதுக்கும் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல காலகட்டமாக இருக்குது. எழுத்தாளராக இருக்கிறவங்களுக்கு, பத்திரிகை துறையில் இருக்கிறவங்க, மீடியாவில் இருக்கிறவங்களுக்கும், ஒரு பேங்க்ல பேங்க் சம்மந்தப்பட்ட வேலைகள் தொழில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் இந்த சூரிய பயிற்சி ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. குடும்பம், எங்களுக்கு குடும்பம் எப்படிங்க இருக்கும் அப்படின்னா தந்தையோட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அவருக்கு எளிதில் ஜீரணமாகக்கூடிய உணவாக வந்து பார்த்து கொடுக்கறதும், அதே மாதிரி தாயில் உடல் ஆரோக்கியத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். அவங்கக்கிட்ட ஒரு முன்னேற்றம் காணப்படுங்க. அதே மாதிரி வளர்ந்த குழந்தைகள் உங்களுக்கு, அதாவது உங்களுக்கு வந்து இருபது வயசு இருபத்தி ரெண்டு வயசுல குழந்தைங்க இருக்காங்க, அவங்க ரொம்ப நாளாக அந்த எக்ஸாமுக்கு கவர்மெண்ட் எக்ஸாமுக்காக ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்க, நீட் எக்ஸாமுக்காக ரெடி ஆகிட்டு இருக்காங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு இப்போ உங்கள் நேரப்படி அந்த மிதுன ராசிக்கார குழந்தைகள் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சாதகமான காலகட்டமாக இருக்க போகுதுங்க. அதே மாதிரி கணவன் மனைவி ஒருத்தருக்கு ஒருத்தர் எந்த ஒரு விஷயத்தையும் இந்த அடுத்த சூரிய பயிற்சி வரைக்கும் நீங்கள் வந்து கலந்து ஆலோசித்து இந்த விஷயம் பண்ணலாமா, இதை பண்ணால் நமக்கு சாதகமாக இருக்குமா அப்படின்னு கலந்து ஆலோசித்து நீங்கள் முடிவெடுக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. சொத்து எங்களுக்கு சேர்க்கை இருக்குமா, எங்களுக்கு சொத்து பற்றி சொல்லுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா குரு வந்து பார்த்தீங்கன்னா பார்வை நான்காம் இடத்துல படுதுங்க. இது அற்புதமான அமைப்பு. சொத்துல இருந்து வந்த வில்லங்கங்கள் நீங்கும். அதாவது பட்டா டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியல, சிட்டா டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியல, அது ஒரு தடையாகவே இருக்குங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த சூரிய பயிற்சினால அதெல்லாம் உங்களுக்கு அரசாங்கம் சம்மந்தப்பட்டு சொத்துல இருந்து வந்த வில்லங்கங்கள் நீங்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு. இந்த காலகட்டத்தை நீங்கள் பயன்படுத்திக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி வீடு கட்டுறதுக்கு, நிலம் வாங்குறதுக்கு, இல்லை பாதியில் நின்ன வீட்டை கட்டுறதுக்கு குருவோட பார்வை படுறதுனால பாதியில் கட்டுங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கட்ட ஆரம்பிச்சேங்க. ஃபினான்ஷியலாக என்னால் வந்துட்டு ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ண முடியல, பணம் இல்லாதனால அப்படின்னு நினச்சி கவலைப்பட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு லோன் கிடச்சி, ஏன்னா நாலுனா வீடு வண்டி வாகனம் மனை, ஆறாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு லோன். இந்த இடத்துல குரு பார்வை படுறதுனால கட்டாயம் உங்களுக்கு லோன் இந்த சமயத்தில் கிடைக்குங்க. அந்த லோனை பயன்படுத்தி சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா லோன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அருமையாக இருக்குது. நீங்கள் அந்த வீட்டை வந்து கட்டி முடிக்கிறதுக்கான யோகம் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. பத்தில் சுக்கிரன் இருக்காரு. பெண்களுக்கு ரொம்ப சூப்பரான முன்னேற்றம் தொழிலில் உத்தியோகத்தில் வந்து இருக்க போகுதுங்க. குறிப்பாக பெண்கள் சம்மந்தப்பட்டு அவங்களுக்கு பய அவங்கள பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கும், கலைத்துறையில் இருக்கிறவங்க கலைத்துறையில் இருக்கக்கூடிய பெண்களுக்கும், மீடியாவில் இருக்க யூடியூப் சோஷியல் மீடியாவில் இருக்க பெண்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா தொழில் ரீதியாக ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ஆனால் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் கொஞ்சம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை மட்டும் கொஞ்சம் வார்த்தைகளை வந்து பயன்படுத்தும் போது கொஞ்சம் கவனமாக பயன்படுத்துறது ரொம்பவே நல்லதுங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் குருவோட பார்வை உடல் ஆரோக்கிய ஸ்தானத்தில் படுறதுனால உடல் ஆரோக்கியம் மேம்படும். உடல் ஆரோக்கியம் மேம்படுத்துறதுக்கான வழிமுறைகள் உங்களுக்கு தெரிஞ்சு நீங்கள் அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. இன்னும் இந்த சூரிய பயிற்சியை சாதகமாக மாற்றிக்கிறதுக்கு என்ன விதமான பரிகாரங்கள் நாங்கள் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோதுமை தானம் பண்ணுறதும், ஞாயிற்றுக்கிழமை வந்து சூரிய நமஸ்காரம் பண்ணுறதும், தினமும் காலையில் எழுந்திரிச்சு ஆதித்ய ஹிருதயம் பாடல் கேட்கறதும் உங்களுக்கு நன்மைங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்தது பொதுவான பலன்கள் தாங்க. உங்க ஜாதக ரீதியா உங்களுக்கு எப்படி நேரம் இருக்கு, இப்போ ஏதாவது புது விஷயங்கள் பண்ணலாமா, உங்களோட ஜாதகத்தை பத்தி நீங்க முழுசா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க கால் பண்ணுங்க. உங்க ஜாதகத்தை அனுப்பிச்சு வைங்க. ஃபுல்லாக உங்க ஜாதகத்தை அனலைஸ் பண்ணிட்டு அதற்குரிய ப்ரொடெக்ஷன்ஸை சொல்றேங்க. நன்றி, வணக்கம்.